ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். நம்ம கார்டனில் வளர்கிற சாமந்தி செடிகளை பார்க்குறோம். எல்லாமே மொட்டுக்கள் வச்சுருக்கு, பூக்க தயாராக இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம சத்தான உரங்கள் கொடுத்தோம்னா தான் இந்த மொட்டுக்கள்லாம் நல்லா மலரும். அப்படி இல்லைன்னா பாதி விரிஞ்சும் விரியாமையும் கூட ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ சத்தான உரங்கள்னு நம்ம பார்த்தோம்னா அதுக்கு நம்ம வெளியே போய் எங்கேயும் வாங்க வேண்டியதில்லை. நம்ம வீட்டில் கிடைக்கிற வீணாகின பொருட்களை வச்சே ரொம்ப சத்தான உரங்கள் நம்ம தயாரிச்சிடலாம். நம்ம வீட்டில் கிடைக்கிற காய்கறி கழிவுகளை மக்க வச்சு உரமாக தயாரித்து நம்ம செடிகளுக்கு கொடுப்போம். சில நேரங்களில் நம்ம வாங்குகிற மளிகை பொருட்கள் பயன்படுத்த முடியாமல் கூட போகலாம். பூச்சிகள் வண்டுகள்லாம் வந்துடலாம். அதுவும் இந்த மாதிரி மார்கழி மாதம் கிளைமேட்டில் வண்டுகள்லாம் இனப்பெருக்கம் செய்கிற நேரம் நம்ம மளிகை பொருட்கள் சீக்கிரமாக வண்டு வச்சிரும். அப்படிப்பட்ட பொருட்களை குப்பையில் போடாமல் நம்ம ஒரு உயிர் உரமாக தயாரிக்கலாம். முதல்ல உயிர் உரம்னா என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். நுண்ணுயிர்கள் பெருகி இருக்கிற உரத்தை தான் நம்ம உயிர் உரம்னு சொல்கிறோம். எந்தவித தாவர பாகங்களையும் தண்ணியில் ஊற வைக்கும்போது அதில் இயற்கையிலே நுண்ணுயிர்கள் பெருகிருது. அந்த தண்ணியை நம்ம செடி தொட்டிக்கு ஊற்றும் போது அந்த தண்ணியில் இருக்கிற நுண்ணுயிர்கள் நம்ம தொட்டி மண்ணில் பெருகி தொட்டி மண்ணில் இருக்கிற சத்துக்களெல்லாம் எடுத்து செடிகளுக்கு கொடுக்கும். இதுக்கு பேர் தான் நுண்ணுயிர்கள். நம்ம உயிர் உரம் செய்கிறதுக்கு பயன்படுத்துகிற சில பொருட்கள்லையும் இயற்கையாகவே பாக்டீரியாக்கள் இருக்குது. குறிப்பாக தயிரில் லாக்டோபேசிலஸ்ங்கிற பாக்டீரியா இருக்குது. நம்ம வெல்லம் பயன்படுத்துகிறோம். அந்த வெல்லத்தோட தன்மை என்னென்னா, இப்போ நூறு நுண்ணுயிர்கள் இருக்குன்னா அந்த நூறை அப்படியே டபு டபுளாக பெருக வச்சிரும். அப்படி ஒரு தன்மை வெல்லத்துக்கு இருக்குது. அதனால் நம்ம வெல்லமும் சேர்ப்போம். இந்த உயிர் உரம் செய்கிறதுக்கு நம்ம வீட்டில் எந்த பழங்கள் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் மட்டும் வேண்டாம். வாழைப்பழம், பப்பாளி, அப்புறமா கொய்யா பழம், இந்த மாதிரி எந்த பழம்னாலும் சேர்த்துக்கலாம். இந்த தர்பீஸு, அப்புறம் முலாம்பழம், அப்படி பழங்கள் கூட சேர்த்துக்கலாம். பழங்களில் சத்துக்களும் இருக்குது. இந்த பழங்களெல்லாம் சேர்க்கறதுனால நொதித்தல் வந்து ரொம்ப வேகமாக ந நடக்கும். போன வருஷம் இதே டைமில் நம்ம வீட்டில் கொஞ்சம் பருப்பு வகைகளுக்கு வண்டு வந்துருச்சு. நான் அதை காய்கறி கழிவுகள் மக்க வைக்கிறப்போ அது கூட சேர்த்து மக்க வச்சேன். ஆனால் அந்த பருப்பு வகைகள் கடைசி வரைக்கும் மக்கவே இல்லை. சில ஒரு சில மாவு பொருட்கள் கூட வீணாகும். இந்த பைத்த மாவு, அப்புறமா கடலை மாவுலாம் வீணாகுது பார்த்தீங்களா? அதை கூட கிச்சன் கம்போஸ்டில் போட்டோம்னா ஒரு மாதிரி பூசணம் புழுத்த மாதிரி அதை எடுக்கும்போது அப்புறமா இந்த புகை போகிற மாதிரி இருந்துச்சு. அந்த மாவு பறந்து போகிற மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் மக்கவே இல்லை. அப்படிப்பட்ட பொருட்களை மக்க வைக்காமல் இந்த மாதிரி உயிர் உரங்களாக செஞ்சிடலாம். நான் இன்றைக்கி பயன்படுத்த முடியாமல் போன பாசி பருப்பை வச்சு இந்த உரத்தை செய்ய போகிறேன். உங்கள் வீட்டில் எந்த விதமான பருப்பு வீணாக போனாலும் இதே மெத்தடில் இந்த உரத்தை செய்யலாம். மாவு பொருட்கள் வீணாகினாலும் இதே மெத்தடில் செய்யலாம். பாசிப்பருப்பில் நன்மை தரக்கூடிய சத்துக்கள் நிறையா இருக்குது. பொட்டாசியம், மெக்னீசியம், கால்சியம், அயன் மாதிரி சத்துக்களும் இன்னும் பலவிதமான சத்துக்களும் அடங்கியிருக்கு. இப்போ இதில் நான் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிடுறேன். பூச்சி வந்த பொருள் தானே, செடிகளுக்கு பயன்படுத்தினா எதுவும் ஆயிரும்னு நினைக்காதீங்க. நல்லா கழுவிட்டு ஊற வச்சிடலாம்.
ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு மிக்சியில் தண்ணி ஊற்றி விழுதாக அரைச்சிடணும். ஊற வச்ச பாசிப்பருப்பை இந்த மாதிரி நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இயற்கை விவசாயிகளால் ஜீவாமிர்தம், கனஜீவாமிர்தம்லாம் தயாரிக்கிறதுக்கு இந்த பயிர் வகை மாவுகள் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. இந்த பயிர் வகை மாவுகளை நுண்ணுயிர்கள் உணவாக எடுத்துக்கிட்டு அதிகமாக பெருகுது. அடுத்ததாக நம்ம நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கோம். இதுவும் வீணாக போனது தான். நீங்கள் வெல்லம் எடுத்துக்கலாம், ஆனால் வெள்ளை சர்க்கரை மட்டும் வேண்டாம். இதுக்கெல்லாம் பெருசாக அளவுகள் கிடையாது. நம்ம ஒரு கை அளவு கூட சேர்த்துக்கலாம், கம்மியாக போடுறதுனாலும் போட்டுக்கலாம். அடுத்ததாக நான் ஒரு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். நீங்கள் நாலஞ்சு வாழைப்பழம் கூட எடுத்துக்கலாம். வீணாகின வாழைப்பழம்னா இன்னும் நல்லது. அது நொதித்தல் வந்து நல்லா வேகமாக நடக்கும். அடுத்தது நான் தயிர் கொஞ்சம் தான் வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட நிறைய தயிர் இருந்தால் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். என்கிட்ட காலி ஆயிடுச்சு. இதுக்கெல்லாம் பெருசாக அளவுகளே கிடையாது. நம்ம வீட்டில் எது நிறையா இருக்குதோ அதை நிறையா போட்டுக்கலாம். இந்த வாழைப்பழத்தை உரித்து நல்லா மசிச்சுட்டு நம்ம அப்புறமா பார்க்கலாம். வாழைப்பழத்தை நம்ம இந்த அளவுக்கு மசிச்சு வச்சுருக்கோம். இப்போ இது கூடவே மற்ற பொருட்களெல்லாம் கலந்துடலாம். இப்போ நம்ம விழுத அரைச்சி வச்சுருக்கிற அந்த பாசிப்பருப்பு மாவை போடுறோம். அடுத்ததாக தயிர் ஊற்றிக்கலாம். உங்ககிட்ட இதில் ஏதாவது ஒரு பொருள் இல்லைன்னா கூட விட்டுடலாம். இப்போ தயிர் இல்லைன்னா கூட விட்டுடலாம். அதுக்காக இந்த ஃபெர்டிலைசர் தயாரிக்காமல் இருக்காதீங்க. வெல்லம் இல்லைன்னா கூட விட்டுடலாம். நீங்கள் மற்ற பொருட்களெல்லாம் வச்சு செய்யலாம். நான் இங்கே இந்த அளவு நாட்டு சர்க்கரை போடுறேன். நல்லா கலந்து ஒரு பாட்டிலில் மூடி வச்சிட போகிறோம். நிழல் பாங்கான இடத்துல தான் வைக்கணும். நான் இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் ஊற்றுறேன். நீங்கள் பிளாஸ்டிக் டப்பா எதில் வேணாலும் ஊற்றலாம். அஞ்சு நாள் அல்லது ஏழு நாள் கழித்து நம்ம செடிகளுக்கு பயன்படுத்தலாம். தினம் ஒரு தடவை நம்ம ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலக்கி விட்டுக்கிட்டே வரணும். இப்போ பாருங்கள், அடியில் தனியாக தண்ணி நிற்கிது. மேலே எந்த அளவுக்கு படிமானம் மாதிரி படிஞ்சிருக்கு பாருங்களேன். உள்ளே பாருங்கள், வெள்ளையாக படிஞ்சிருக்கு. இது எல்லாமே நுண்ணுயிர் பெருக்கம். நம்ம தினம் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறதுனால புழுக்களும் வராது, நுண்ணுயிர்களும் நிறைய பெருகும். இந்த மாதிரி கலக்கி விட்டால் போதும். பாட்டிலை குலுக்கணும்னு கூட கிடையாது. இந்த மாதிரி நல்லா கலந்து விடணும். இப்போ நம்ம ஃபெர்டிலைசர் தயாரித்து வச்சு அஞ்சு நாள் ஆகுது. சாமந்தி செடிகளுக்கு தண்ணி கலந்து கொடுத்துடலாம். இங்கே நான் பக்கெட்டில் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம தயாரிச்சிருக்கிற ஃபெர்டிலைசரை கலந்துடலாம் தண்ணியில். இதுக்கு அளவுலாம் கிடையாது. நம்ம தண்ணியில் கலந்து பார்க்கணும். ரொம்ப திக்காகவும் மண்ணுக்கு கொடுத்துடக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ஓரளவு அதில் கலந்துக்கிடணும். இந்த அளவு கலந்துக்கலாம்.
இப்போ இந்த ஃபெர்டிலைசரை கொடுக்குறதுக்கு முன்னாடி தொட்டி மண்ணை நல்லா கிளறி கொடுத்துடணும். இப்போ நீங்கள் பார்க்கலாம், இது ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கடுகை வச்சு ஒரு உரம் தயாரித்து கொடுத்தோம். இந்த செடி சைனிங்காக பச்சை பசேன்னு இருக்குது, கருகருன்னு இருக்குது பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற செடிக்கு கொடுக்கல, அது வெளிரி போய் இருக்குது பாருங்கள். உரம் கொடுக்கலன்னதும் அது வெளிரி போய் இருக்குது. இந்த செடிக்கு நல்ல வித்தியாசம் தெரியுது பாருங்கள். நம்ம கொடுக்குற உயிர் உரங்கள்லாம் தொட்டி மண்ணில் நல்லா வேலை செய்யணுன்னா தொட்டி மண்ணை எப்போவுமே நல்லா கொஞ்சம் உதிரியாக வச்சுருக்கணும். இதில் திட உரங்களும் போட்டு மண்ணை லூஸாக வச்சுருக்கணும். திட உரம்னா ஆட்டு உரம், மாட்டு உரம், அப்புறமா மண்புழு உரம், கிச்சன் கம்போஸ்ட் எது வேணாலும் போட்டு மண் லூஸாக இருக்கணும். அப்போ தான் நம்ம கொடுக்குற அந்த லிக்விட் ஃபெர்டிலைசரில் இருக்கிற நுண்ணுயிர்கள் இந்த மண்ணில் போய் தங்க முடியும். அந்த திட உரங்கள் கொடுக்குற போது தான் அது தங்குற இடமாயும் அமையும், உணவாகவும் அமையும், நுண்ணுயிர்களுக்கு உணவு. இப்போ நல்லா இந்த மாதிரி மண்ணை கிளறி விட்டுட்டோம். ரெண்டு தொட்டிக்குமே நல்லா கிளறி விட்டுடலாம். மண்ணெல்லாம் நல்லா கிளறி கொடுத்துட்டோம். சாமந்தி செடிகளுக்கு மட்டும் இல்லை, எல்லா செடிகளுக்குமே இதை கொடுக்கலாம். பூச்செடிகள், பழச்செடிகள், காய்கறி செடிகள் எல்லா செடிகளுக்குமே மாதத்தில் ரெண்டு தடவை இந்த மாதிரி ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்துட்டு செடிக்கு ஊற்ற வேண்டியது தான். செடி எவ்வளோ பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள். பெரிய க்ரோ பேக்காக இருந்ததுன்னா ரெண்டு மக்க அளவு கூட கொடுக்கலாம், செடியை பொறுத்து. இவ்வளோ தான் கொடுக்கணும்னு எந்த கணக்கும் இல்லை. ஆனால் தொட்டி மண்ணை அடைக்காத அளவுக்கு கொஞ்சம் தண்ணி போல் இருக்கணும், ரொம்ப திக்காக கொடுக்கக்கூடாது. அதுதான் இதில் நம்ம கவனிக்கணும். செடியை பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். விதை போட்டு முளைச்சிருக்கிற சின்ன நாற்றுகளுக்கும் இந்த ஃபெர்டிலைசர் ஊற்ற வேண்டாம். பதியம் போட்டு வச்சுருக்கிற தொட்டிகளுக்கும் இந்த மாதிரி ஃபெர்டிலைசர் கொடுக்கக்கூடாது. நம்ம தோட்டத்தோட பசுமைக்கும் நல்ல வளர்ச்சிக்கும் இந்த மாதிரி உரங்கள் தான் காரணம். நான் வெளியேருந்து எந்த உயிர் உரங்களும் வாங்கி செடிகளுக்கு கொடுக்கல. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.